ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நார வந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ரெண்டாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களான நேத்திரங்கள் மற்றும் வாய் வார்த்தையால் பேசக்கூடிய தன்மைகள், இது இல்லாமல் வருமானம் சம்பந்தப்பட்ட தகவல்களை இந்த இரண்டாம் இடம் அடையாளம் காட்டுகிறது. அந்த வகையில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை சார்ந்து அதனுடைய பார்வையும் அதனுடைய தன்மையும் இருக்கும் என்பதை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் மேற்பார்வையாம், சந்திரனும் குருவுமாகில் சமப்பார்வையாம், சுக்கிரன் புதனாகில் பக்கப்பார்வையாம், சனி ராகுவாகில் கீழ்ப்பார்வை என்று அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். லக்னாதிபதியை சனி பார்க்க கண் நோய் உண்டாகும் என்றும், இரண்டாம் இடத்தோருடன் சூரியன் கூடி நிற்கில் குளிகனோடு சனியும் நின்று பார்க்க கண் நோய் உண்டாகும். அந்தந்த வீடுகள் ஜலராசியானால் அவன் நேத்திரத்தில் நீர் பரவி துளிக்கும் என்று அறியலாம். சூரியனும் பாபரும் கூடி பலமற்று வியஸ்தானத்தில் இருக்க வலதுகண் போகும். செவ்வாய் பலமுற்று வியஸ்தானத்தில் இருக்க இடதுகண் போகும். மேற்கண்ட இவர்களுடன் கூடி வியஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களை அனுசரித்து கண்களுக்கு இரண்டு கண்களும் தெரியாது என்று கூற வேண்டியது. சனியும் செவ்வாயும் கூடி 2, 12 நிற்க வெளிக்கு ஓடமாம். சுக்கிரனும் சந்திரனும் கூடி வியத்தில் நிற்க வெளி நோயுண்டாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன் இவர்களை கொண்டு முழு குருடனாகும் வகையை சொல்ல வேண்டும். சூரியன் சுக்கிரன் பலனில்லாமல் அவரோடு ஜன்மாதிபதியும் கூடி பிறவி அந்தகனாம். ஐந்தாம் இடத்தோன் ஆறாம் இடத்தோனுடன் கூடி ஜென்மத்தில் இருக்க சுக்கிரன் இரட்டை கோள்களில் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இரண்டோம் இடத்தோனுடைய கூடி நிற்க இரண்டு கண்களும் பிடுங்கப்படும் என்று அறியலாம். சூரியன், செவ்வாய், சனி, சந்திரன் இவர்கள் 2, 6, 8, 12 நிற்க கண் ரோகம் உண்டாம். 2, 12 சந்திரனும் சூரியனும் கூடி நிற்க 2, 8 பாவக்கரங்கள் நிற்க கண் நோய் உண்டாகும் என்று அறியலாம். வாக்குஸ்தான பலன். குடும்பஸ்தானாதிபதியோடு சேர்ந்து புதன் கூடி ஆறாம் இடத்தில் நிற்க பிறந்த சேய் ஓமையாகும். மூன்றாம் இடத்தோனும் லக்னாதிபதியும் கூடினாலும் ஓமையாகும் என்று அறியலாம்.
வாக்குஸ்தானாதிபதியோடு புதன் கூடி லக்கணமும் 3, 6 இவ்விடங்களில் நிற்க ஓமையாம். இவருடன் எந்த ஸ்தானாதிபதியானாலும் காரகனானாலும் வந்துற்றால் அந்த காரகர் ஓமையாவார்கள். அப்படி வந்த கிரகங்கள் அவ்வீடு ஆட்சி அல்லது உச்சமாய்கள் இருக்கும் பொழுது அந்த தோஷம் நீங்கி வாக்கு ஊனம் மாறி போகும் என்று அறியலாம். புதனோடு வாக்குஸ்தானாதிபதி கூடி 6, 8, 12 நின்றால் ஓமையாம். தாய் தந்தையர் ஸ்தானத்தில் இவ்வாறு இருக்க பெற்றோர்கள் ஓமை என்று நிச்சயமாய் அறிய வேண்டியது. லக்னாதிபதியும் சுக்கிரனும் கூடி 6, 8, 12 நிற்க ஓமையாம். இரண்டாம் இடத்தோன் அவர்களுடன் கூடினால் ஓமையாம். மற்ற விடங்களில் கூடினாலும் ஓமையாக திரிவான் என்று சொல்ல வேண்டியது. வித்யாபலன். குரு சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் நின்று புதன் மூலத்திரிகோணத்தில் நிற்க வித்தை அதிகமுண்டாம். அவர்கள் 6, 8ஆம் இடத்தில் இருக்க வித்தை லாபமில்லை என்று சொல்லலாம். புதன் உச்சம் பெற்றிருந்தால் வித்தை பலிதமுண்டாம். புதனும் எட்டாம் இடத்ததிபனும் குருவும் கூடி கேந்திர திரிகோணங்களில் நின்றாலும் கேந்திர திரிகோண அதிபதிகளினுடைய தொடர்பு பெற்றாலும் தனது வீடாயினும் இரண்டாம் வீடாயினும் பகை இல்லாதிருந்தால் தீர்க்கமுள்ள வித்துவானாவான். புதன் 1, 4, 7, 10 இருக்க இரண்டாம் இடத்தோனும் உச்சம் பெற்றிருக்க சுக்கிரன் உபயராசியேறி நிற்க மூன்றாம் இடத்தில் சுபக்கிரகங்கள் நிற்க சுக்கிரன் உச்சமாகில் இந்த ஜாதகன் சோதிட சாஸ்திரம் அறிந்து வல்லவனாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே இரண்டாம் இடத்திற்கு குரு, செவ்வாய், புதன் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஜோதிடம் தரமாக வருகிறது. சந்திரனும் புதனும் ஒருவருக்கொருவர் தொடர்பு பட்டாலும் ஜோதிடம் வருகிறது. லக்னத்தில் இரண்டாம் இடத்தில் பாபக்கிரகம் இருந்து அந்த ரெண்டாம் வீட்டுக்குரிய கிரகத்துக்கு குருவனுடைய பார்வை இருந்தாலும் அவர்களுக்கு வாக்கு பலிதம் நன்றாக இருக்கிறது. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகம் இருந்து ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டு அதற்கு லக்னாதிபதி 3, 7, 11 இருந்தால் அவர்களுக்கும் தரமான ஜோதிடம் வருகிறது. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் நீச்ச கிரகம் இருந்து ரெண்டுக்குரியவனும் மூணுக்குரியவனும் ஒருவருக்கொருவர் தொடர்பு பெற்று லக்னத்துக்கு 7இல் சந்திரன் அமையப்பெற்றிருந்தால் அவர்களுக்கும் ஜோதிடம் வருகிறது. லக்னத்துக்கு 5இல் கேது சந்திரன் இருந்து 11ஆம் இடத்தில் குரு ராகு இருந்து 11ஆம் இடத்தில் அல்லது குரு சுக்கிரன் இருந்தாலும் குரு புதன் இருந்தாலும் இவர்களுக்கும் ஜோதிடம் வருகிறது. ஆனால் இவர்கள் பரிகார ஜோதிடத்தின் மீது அதீத அக்கறை கொண்டுள்ளவர்களாக இருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் பிறந்து ரெண்டாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், ராகு, சுக்கிரன் இவர்கள் இருக்க இவர்கள் மந்திரவாதியாக அல்லது மந்திரவாதிக்கென அதிகமான முயற்சி எடுத்து மந்திர தந்திரங்கள், பூஜை புரஸ்காரங்கள், பரிகாரங்கள் மூலம் நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறார்கள். இப்படி ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகத்துக்கும் புதனுக்கும், ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகத்துக்கும் கேதுவுக்கும், ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் குருவுக்கும் சம்பந்தப்படும் பொழுது அவர்கள் வாக்கு பலிதமாகிறது. அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் புதன் சந்திரன் இருக்கும் பட்சத்தில் அல்லது சுக்கிரன் சந்திரன் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் ஜோதிடம் வருகிறது. ஆனால் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் இயல்பு வாழ்க்கை வேறு, ஜோதிடம் வேறு என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இறக்கும் தருவாய் வரையிலும் ஜோதிடம் என்பது நடைமுறை வாழ்க்கைக்கு கிடையாது, நாம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே என்று வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நல்லது சொல்ல வேண்டும் அல்லது அவர்களை திருப்தியாக அனுப்ப வேண்டும் என்ற ஒரு போலித்தனத்தோடு இவர்கள் ஜோதிடம் பார்க்கிறார்கள். இவர்களுக்கும் சில வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். இப்படி பேசிக்கொண்டே போகலாம். எண்ணற்ற தகவல்கள் இருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கண்மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.